சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோட்டையூர், வேலங்குடி கிராமத்தைச் சேர்ந்த நாட்டார்கள் தலைமுறை தலைமுறையாக குலதெய்வ வழிபாட்டிற்காக மாட்டு வண்டியில் சுமார் நூற்றி எண்பது ஆண்டுகளாக திருப்பத்தூர் வழியாக பயணம் செய்து வருகின்றனர். தங்களது முன்னோர்களின் வாக்கை இன்றளவும் கடைபிடித்து வருகின்றனர். கோட்டையூர், வேலங்குடி கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அழகர் கோயிலில் உள்ள அவர்களின் குலதெய்வமான பதினெட்டாம் படி கருப்பரை வணங்குவதற்காக பாரம்பரிய முறையில் வா மாட்டு வண்டிகளை பூட்டி வேலங்குடி பிள்ளையார் கூடத்தில் இருந்து காளைகள் பூட்டப்பட்ட இருபது கூட்டு வண்டிகளில் பயணத்தை துவங்குகின்றனர். மாட்டு வண்டிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக தங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் அழகர் கோயிலுக்கு குன்றக்குடி, பிள்ளையார்பட்டி, திருப்பத்தூர் வழியாக பயணம் மேற்கொண்டனர். வருகின்ற ஏழாம் தேதி அழகர் கோயில் சென்று தீர்த்தமாடி பெருமாளை வழிபாடு செய்கின்றனர். மறுநாள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி பதினெட்டாம் படி கருப்பருக்கு கிடா வெட்டி படைத்து அன்னதானம் வழங்குகின்றனர். அதன் பின்பு அங்கு நடைபெறும் தேரோட்டத்தில் பங்கு பெற்று இறை வழிபாடு முடித்த பின்பு மீண்டும் மாட்டு வண்டி பயணத்தை துவங்கி சொந்த ஊர் திரும்புகின்றனர். நாகரிக உலகில் வாழ்க்கையில் புது புது மாடல்கள் வாகனங்களில் பயணம் செய்தாலும் குலதெய்வ வழிபாட்டிற்கு பல தலைமுறைகளாக தொன்று தொட்டு இன்றும் மாட்டு வண்டி, கூட்டு வண்டியில் பயணம் மேற்கொண்டு முன்னோர்களின் வாக்குகளை காப்பாற்ற சாமி தரிசனம் செய்து வருவது இப்பகுதியில் அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.
அண்ணே, இந்த லைட்டு கீழே போட்டுமானே? ஆனால் தாண்டி இருக்கேன் மாடு. ஏனே?
ஆ, அப்படியே ஓட்டுங்க, சூப்பராக ஓட்டு.
அண்ணே, அந்த ரோட்ல லைட் வருதுண்ணே.
அண்ணே, இந்த லைட்னே எடுக்கிறாளா?
இந்த ஆள் எடுக்கிறாப்புல சார் அம்மா நிற்கிறாப்புல. போட்டு நம்ம பெண்டு போயிடுவோமா?
நம்ம இந்த பெண்டான இதனால இறங்கணும்.
வரசாகி.